ranipet மாவட்டம் சோளிங்கரை அடுத்த சோமசமுத்திரம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் 16 நாள் தீமிதி திருவிழா நடைபெற்று வந்தது. நிறைவு நாளில் தீமிதித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு திரௌபதி அம்மனுக்கு சிறப்பு பூஜை, அபிஷேகம், அலங்காரம் செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க மகாதீப ஆராதனை நடைபெற்றது. அக்னி குண்டம் அருகே திரௌபதி அம்மன் சுவாமிக்கு சிறப்பு பூஜை செய்து பக்தர்கள் தீமிதித்தனர்.
ஒருவர் பின் ஒருவராக வரவும். கோவில் மேல இருக்கிற நண்பர்கள் கீழே இறங்குங்க தயவு செய்து. மேல கரண்ட் இருக்கு, கீழே இறங்கி.
இதில் 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் காப்பு கட்டி விரதமிருந்து தீமிதித்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தி சுவாமியை வழிபட்டனர். தீமிதி திருவிழாவில் சோமசமுத்திரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து 10க்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக காலை துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கட்டைக்கூத்து கலைஞர்கள் மகாபாரதத்தை நினைவு கூறும் வகையில் துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சியை தத்ரூபமாக நடித்து காண்பித்தனர். திரளான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டனர்.
திருக்கோவிலுக்கு நன்கொடை வழங்கும் அன்பர்கள் கோவில் அருகாமையில் வந்து நன்கொடை வழங்கி.